புவி வெப்பமயமாதல் எப்போ தொடங்கியது சார்? மனிதன் தோன்றிய காலத்திலிருந்தே அது நடந்து வருகிறதா அல்லது சமீபத்திய நிகழ்வுதானா சார்?
மனுஷன் தோன்றி சிவிலைஸ் ஆகும்போது அந்த சிவிலைசேஷன்லாம் தான் வந்து அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எப்போ தொழில் புரட்சி ஆரம்பித்ததோ, தொழில் வளர்ச்சி ஆரம்பித்ததோ, அர்பனைசேஷன் நகரமயமாக்குதல் ஆரம்பித்ததோ, எப்போ வந்து போக்குவரத்துகள் அதிகமாகுச்சோ அந்த பீரியடு, அதாவது கடந்த ஒரு நூற்றாண்டு தான் இந்த நிகழ்வு வந்து கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் இதனுடைய அளவுகள் வந்து அதிபயங்கரமாக கூடியிருக்கு.
கிரீன்ஹவுஸ் கேஸஸ் சுற்றுச்சூழலை பல வகையில் பாதிக்குதுன்னு கேள்விப்படுறோம். பருவநிலை மாற்றத்திற்கு கிரீன்ஹவுஸ் கேஸஸ் எவ்வாறு காரணமாகிறது சார்?
இப்போ ஆக்சுவலாக Climate Change இல் வந்து பருவநிலை மாற்றத்தில் வந்து இந்த க்ரீன் ஹவுஸ் கேஸஸ், அது பசுமை குடில் வாயுக்கள் வந்து எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுதுனாக்கா உங்களுக்கு வந்து மெயினாக எனர்ஜி, எலக்ட்ரிசிட்டி, கரண்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, தெர்மல் பவர், அதில் வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 26% ப்ரொடியூஸ் ஆகுது. அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு, ஃப்ளைட்லையாக இருந்தாலும் சரி, ரோடு டிரான்ஸ்போர்ட்டாக இருந்தாலும் சரி, இதுலேருந்து வர்ற கார்பன் வந்து ஒரு 13%. அப்புறம் நம்ம வீடு உபயோகிக்கிற பொருட்கள், அன்றாட வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறது, இதுலேருந்து ஒரு 8%. அப்புறம் டைரெக்டாக தொழிற்சாலையிலேருந்து ஒரு 20%. அக்ரிகல்ச்சர், அதாவது விவசாயம் நமக்கு அத்தியாவசியம்தான், உணவுக்கு விவசாயம் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். ஆனால் விவசாயத்துலேயும் வந்து உங்களுக்கு பர்டிகுலர் நைட்ரஸ் ஆக்சைடு உரம்லாம் யூஸ் பண்ணும்போது நைட்ரஸ் ஆக்சைடு அதிகமாக ரிலீஸ் ஆகுது, மீத்தேனும் ஓரளவுக்கு ரிலீஸ் ஆகுது. விவசாயம்னு சொல்லும்போது நான் பயிர்களை மட்டும் சொல்லலை, நம்ம பசு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, அதுலேருந்து வர்ற வாயுக்கள், மீத்தேன் வாயு, நைட்ரஸ் ஆக்சைடு வாயு, இதெல்லாம் வந்து இந்த பசுமை குடில் வாயுக்களில் வந்து சேர்க்குது.
கார்பன் டை ஆக்சைடு மாதிரி சில கேஸஸ் செடி கொடி மரங்களை செழிப்படைய செய்தாலும் பருவநிலை மாற்றத்திற்கு பெரும் பங்கு வகிக்கிறது அப்படின்னு கேள்விப்படுறோம். பருவநிலை மாற்றத்திற்கு கார்பன் டை ஆக்சைடின் பங்கு என்ன சார்?
காடுகள் கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடுது. ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து நிறுத்த முடியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து இயற்கை. நம்ம விவசாயத்துக்கு, உணவு உற்பத்திக்கு விவசாயம் முக்கியம். அதுலேருந்து வர்றதை வந்து நம்ம நிறுத்த முடியாது. ஆனால் மீதியிலேருந்து வர்ற எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷனு, டிரான்ஸ்போர்ட்டு, யூஸ்வலாக நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதில் என்னென்ன நம்ம எந்த அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் வந்து வெளியே வர்றதை தடுக்க முடியுங்கிறத பார்க்கலாம். கார்பன் டை ஆக்சைடு வந்து புதுசாக வெளியிலேருந்து எங்கேயும் வரல, நம்ம பூமிக்கு அடியில் கார்பன் வந்து இருக்குது. அது வந்து நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா எரிமலை வழியாக வருது. நிலக்கரி மெயினாக நிலக்கரி தான், நிலக்கரி சுரங்கம் அதுலேருந்து எடுக்கிறது. பெட்ரோல், Petroleum hydrocarbons, petrol, diesel, இப்போ இதெல்லாம் எடுக்கிறோம் இல்லைங்களா? இதுலேருந்து தான் மெயினாக வந்து கார்பன் நமக்கு வெளியே அட்மாஸ்பியரில் விடுது. இதை வந்து ஓரளவுக்கு மரங்களும் கடலும் இந்த விடுற கார்பன் டை ஆக்சைடை வந்து அதெல்லாம் மறுபடியும் கேப்சர் பண்ணிக்குது. அது கேப்சர் பண்ணுறதுனால தான் நாம் இன்னும் உயிரோடு இருக்க முடியுது. இல்லாட்டா புவி வெப்பம் வந்து அதிபயங்கரமாகி உயிர் வாழறதுக்கே சூட்டபுளாக இல்லாமல் போயிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு மாடுலேருந்து வந்து 120 கிலோகிராம் பர் இயர், ஒரு வருஷத்துக்கு 120 கிலோகிராம் மீத்தேன் வந்து வெளியே விடுது. ஆடு மாடு கோழி நம்ம மனுஷங்க எல்லாருமே வந்து மீத்தேன் வந்து வெளியே விடுறோம். இப்போ பனி மண்டலத்தை பற்றி சொன்னேன் இல்லைங்களா? இது வந்து போலார் ரீஜன், வட தென் போலார் ரீஜன். அதில் வந்து பெர்மாஃப்ராஸ்ட் அப்படின்னு பர்மனண்ட்டாகவே பனி வந்து பனிப்பாறைகள் அடியில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற பனிப்பாறைகள்லேருந்து மீத்தேன் ப்ரொடியூஸ் பண்ணி அது வெளியே வருது. இதெல்லாம் வந்து நேச்சுரலாக நடக்கிறது. இதை வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி நடக்கும்போது Climate Change, அதாவது பருவநிலை மாற்றம் ஆகும்போது என்னென்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு மெயினாக வந்து போலார் ரீஜனில் இருக்கிற ஐஸ் எல்லாமே கரைய ஆரம்பிக்குது. 1 டிகிரி, அரை டிகிரி, 2 டிகிரி அவ்வளோதான் வந்து வெப்பம் கூடுது. ஆனால் அதுக்கு வந்து லட்சக்கணக்கான டன் கணக்கான உங்களுக்கு பனி வந்து கரைஞ்சி அது வந்து நீராக மாறி கடலில் போய் கலக்குது. இந்த மாதிரி ஆகும்போது உங்களுக்கு பனி வடதுருவம் தென் துருவத்தில் இருக்கிற அதுக்குரிய விலங்குகள், பறவைகள் பனி இல்லாதனால அது அதனுடைய உயிர் வாழும் தன்மையை அஃபெக்ட் ஆகுது. அதே மாதிரி நீங்கள் ஃபர்தராக அந்த தண்ணி வந்து மெல்ட் ஆகி வர தண்ணி உங்களுக்கு நதிகள் வழியாக கடல் வழியாக வரும்போது வெள்ளம் வருது. கடலில் போய் சேர்ந்தோடனே கடலுடைய நீர்மட்டம் அதிகமாகுது. சீ லெவல் ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். கடல் நீர்மட்டம் அதிகமாகிறது பல விதத்துலையும். இது வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்ஷன் கிடையாது, இது செயின் ரியாக்ஷன் மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப சம்மந்தப்பட்டது. இப்போ இந்த மாதிரி கடல் மட்டம் உயரும் போது உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக கடல் வந்து உங்களுக்கு நிலத்தை மூழ்கடிப்பது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். டெம்பரேச்சர் அதிகமாகும்போது என்ன ஆகுதுனாக்கா ஒவ்வொரு அனிமல், ஒவ்வொரு பிளான்ட்டு அதனுடைய ஃபிசியாலஜி பாதிக்கப்படுது. அப்படி ஃபிசியாலஜி பாதிக்கப்படும் போது அதனுடைய உயிர் வாழும் தன்மை, இனப்பெருக்கம், அப்புறம் டிசீஸ், அதை வந்து இல்லை பேரசைட்ஸ், இதை வந்து அதுங்க ஃபைட் பண்ணுற அந்த சக்தி, இதெல்லாமே பாதிக்கப்படுது. இப்படி பாதிக்கப்படும் போது உங்களுக்கு டோட்டலாகவே பயோ ஈகோசிஸ்டம் வந்து கொலாப்ஸ் ஆகுது. அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரீம் வெதர் கண்டிஷன்ஸு, திடீர்னு வந்து வறட்சி, திடீர்னு வந்து சைக்ளோன், பயங்கர ஸ்னோ. ஸோ இந்த வருஷம் கூட வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் வந்து லோ டெம்பரேச்சர் அதிகமாக இருந்துச்சு. ஸோ இப்போ சம்மருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஹீட் வேவ் நிறையா வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பருவநிலை மாற்றத்தினுடைய இண்டிகேஷன்ஸ் தான். இப்போ சூறாவளி வந்து கடலில் மழை காலத்தில் ஒரு சூறாவளி வரும், வருஷத்துக்கு ஒன்று வரும் ஆவரேஜாக. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 2, 3 வருது. அது வந்து ஹெவியாக வருது, பயங்கர வந்து ஆக்ரோஷமாக வந்து அதனுடைய அது நஷ்டத்தை ஏற்படுத்துது. அப்புறம் அங்கங்கே காட்டு தீ, Argentina, Indonesia, USA, San Francisco பார்த்திங்கன்னா அங்கங்கே காட்டு தீ. இதுக்கு முன்னால் அப்படி இல்லை. டெவலப்டு கண்ட்ரிஸ் அவங்களே வந்து காட்டு தீயை அழிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனு ஆகுது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் சேஞ்சஸ், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ் நடக்கிறது எல்லாமே Climate Change இனுடைய ஒரு நல்ல தெளிவான ஒரு அறிகுறி தான். இதனால் என்ன ஆகுனாக்கா உயிரினங்கள் அழிந்து போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அழிந்து போகுது, அதுக்கு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 2100ஆம் ஆண்டு 20 to 30% உலகில் வாழும் உயிரினங்கள், தாவரங்கள், அனிமல்ஸு எல்லாமே வந்து அதில் 20 to 30% இறந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணியிருக்காங்க. கடலில் வந்து பருவநிலை மாற்றத்தால் கடலில் என்னென்ன சேஞ்சஸ் ஏற்படுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆக்சுவலாக கடல் வந்து நமக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா ஒரு நூற்றாண்டுன்னு நம்ம ப்ரொடியூஸ் பண்ண கார்பன் டை ஆக்சைடை பூரா கிட்டத்தட்ட 50% நம்ம கடல் தான் உறிஞ்சிக்கிச்சு. அப்படி அது உரியாமல் இருந்திருந்ததுனாக்கா இந்த கார்பன் டை ஆக்சைடு நமக்கு பொல்யூஷன் மாதிரி மட்டும் இல்லை, இந்த Climate Change உக்கு புவி வெப்பமயமாக்குறத பல மடங்கு அதிகமாக்கியிருக்கும். அதனால் கடல் வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு நன்மை செய்து வருது. ஆனால் அந்த மாதிரி இருக்கிற கடலை வந்து நம்ம எப்பயும் அது நம்மளை காப்பாற்றிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம டெவலப்மெண்ட்டை பண்ணி கார்பன் டை ஆக்சைடு வெளியே விட்டுட்டு இருக்கக்கூடாது. அதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது. டேஞ்சர் லெவல் வந்துருச்சு. அதனால தான் இப்போ நம்ம காலநிலை மாற்றத்தை பற்றி இவ்வளோ பேசிகிட்டு இருக்கிறோம். கடல் நிலம் மாதிரி உடனே சூடாகி உடனே வந்து சில்லுன்னு ஆகாது. கடல் நீருங்கிறதுனால அது வந்து டெம்பரேச்சரை மெதுவாக தான் இழுத்து மெதுவாக தான் வெளியே விடும். ஆனாலும் அந்த மாதிரி டெம்பரேச்சர் அதை அப்சர்வ் பண்ணும்போது கடலில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் பாதிக்கப்படுது. நிலத்தில் இருக்கிற உயிரினங்களை விட கடலில் பல மடங்கு அதிகமாக இருக்குது. கண்டுபிடிக்க முடியாத, இது வரைக்கும் கண்டுபிடிக்காத உயிரினங்கள் அதிகமாக இருக்குது. உலகிலேயே பெரிய விலங்கு வந்து திமிங்கலம். அந்த திமிங்கலம் கடலில் தான் இருக்குது. நிலத்தில் யானை, பட்டு கடலில் தான் உங்களுக்கு அதை விட 10 யானை சைஸுக்கு திமிங்கலம்லாம் இருக்குது. அதே மாதிரி மைக்ரோ லெவல் மைக்ரோஸ்கோபிக் ஆர்கானிசம்ஸ் வந்து மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் வந்து கடலில் தான் இருக்குது. ஃபைட்டோ பிளாங்டான் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் வந்து ஆக்சுவலாக கடலில் வந்து உணவை தயாரிக்கிறது. இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் கொஞ்சம் கூடனாலும் உங்களுக்கு அதெல்லாமே பாதிக்கும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா ஓஷன் அசிடிஃபிகேஷன். இந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன ஆகுனா வாயு மண்டலத்துலேருந்து அட்மாஸ்பியர்லேருந்து கடலில் போய் கரையும் போது கார்பானிக் ஆசிடாக மாறும். கார்பன் டை ஆக்சைடு கார்பானிக் ஆசிடாக மாறும்போது தண்ணி வந்து அசிடிக்காக மாறும். இது அசிடிஃபிகேஷன்னா இது ஏதோ கடல் தண்ணி அப்படியே ஆசிட் மாதிரி ஆகிடும், கையில் பட்டால் இதாகிடும், புண்ணாகிடும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அதனுடைய pH level 0.5 unit, ஒரு அரை யூனிட்டு குறைஞ்சா கூடமே கடலில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் பாதிக்கப்படும். இப்போ இது வந்து அரை யூனிட் பிஹெச்ங்கிறது ஒரு 50 வருஷத்தில் நடந்தது, இல்லை 100 வருஷத்தில் நடந்தது. ஆனால் அதுவுமே பல மில்லியன் உயிரினங்களை வந்து பாதிக்குது. டெம்பரேச்சர் பார்க்கும்போது உங்களுக்கு சூரியன்லேருந்து வர டெம்பரேச்சரில் 93% வந்து உங்களுக்கு இந்த கடல் தண்ணி தான் உறிஞ்சிக்குது. மீதி 7% தான் உங்களுக்கு வந்து லேண்டும் அந்த போலார் ஐஸு அட்மாஸ்பியர் இதெல்லாமே உறிஞ்சிக்குது. இப்போ இவ்வளோ டெம்பரேச்சர் கடல் உறிஞ்சிக்கிறதுனால தான் உங்களுக்கு நமக்கு பஃபரிங், அதாவது வாடுறதுக்கேற்ற சாதாரண சூழ்நிலை அமைஞ்சிருக்கிறது. இப்போ கடலில் வந்து புவி வெப்பமயமாகறதுனால சோலார் ரேடியேஷன், அதாவது சூரியன்லேருந்து வர வெப்பம் வந்து டைரெக்டாக யூனிஃபார்மாக எல்லா இடத்துலையும் பாதிக்காது. உங்களுக்கு டிராபிக்கல் ரீஜனில் வந்து பூமத்திய ரேகை ஏரியாவில் வந்து இதனுடைய ஹாட் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு வந்து போலார் ரீஜனில் வந்து உங்களுக்கு பனிக்கட்டி உருகிறதுனால அங்கே சில்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால அது அனிமல்ஸ், ஒவ்வொரு அனிமல்ஸு, தாவரம், அனிமல் எல்லாருக்குமே ஈவன் நமக்கும் கூட ஃபிசியலாஜிக்கலாக ஒரு ரேஞ்ச் இருக்குது. இவ்வளோ டெம்பரேச்சர்லேருந்து இவ்வளோ டெம்பரேச்சர் வரைக்கும் தான் நம்ம உடம்பு தாங்கும். அதுக்கு மேலே போயிடுச்சுனாலோ அதுக்கு கீழே போயிடுச்சுனாலோ நம்ம வந்து சாவை நோக்கி போவோம். அதுதான் எல்லாத்துக்குமே இது ஒரு ஜென்ரல் தம்பு ரூல்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுனால தான் அனிமல்ஸ் உயிர் வாழுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மீன்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல டெம்பரேச்சர் கூடி ஆயிடுச்சு, பூமத்திய ஏரியாவில் வந்து ரொம்ப டெம்பரேச்சர் கூட ஆகுதுனாக்கா அது நீந்த முடிகிற மீன்களை வந்து நீந்தி வேறு ஏரியாவுக்கு போயிடும். இப்போ ட்ராபிக்கல் ஏரியாவிலேருந்து டெம்பரேட் ஜோனுக்கு இல்லை இப்போ ஈவன் போலார் ஜோனுக்கு வந்து அது மைக்ரேட் ஆகி போகும். ஆனால் அது அவ்வளோ தூரம் நீந்தி போக முடியாத அனிமல்ஸு இல்லை அட்டாச்சு அனிமல்ஸு அதெல்லாம் வந்து என்னென்னா வேறு வழி இறந்துதாகும். அப்புறம் நான் இப்போ ஓஷன் அசிடிஃபிகேஷன் பற்றி சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து இப்போ ஆசிட் ஆகும்போது அந்த நீர், கடல் நீர் வந்து அமிலத்தன்மை வரும்போது கடலில் இருக்கிற மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், சின்ன சின்ன மிதவை தாவர உயிரிகள், மிதவை விலங்கு உயிரிகள், அப்புறம் வந்து சின்ன சின்ன அனிமல்ஸு, இதெல்லாமே அதுக்கு யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கால்சியம், சிலிக்கான் இதுதான் அதுக்கு வந்து எக்ஸோஸ்கெலிட்டன், உடம்புல எலும்பு மாதிரி.
இப்போ இந்த ஆசிடு தண்ணி வந்து ஆசிடாக பிஹெச் குறையும் போது என்னன்னா இந்த கால்சியம் இது எல்லாமே வந்து பாதிக்கப்படும். பர்டிகுலராக பவளப்பாறைகள், கோரல் ரீஃப்ஸ், இதெல்லாமே வந்து உங்களுக்கு கோரல் ரீஃப்ஸ் எல்லாமே ரெண்டு விதத்துலேயும் பாதிக்குது. ஒன்று வந்து டைரெக்டாக டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அந்த ஏரியாவில் இருக்கிற கோரல் ரீஃப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோரல் ப்ளீச்சிங்னு சொல்லுவோம். அப்படியே ஒயிட் ஆகி லட்சக்கணக்கான அனிமல்ஸ் சேர்ந்து தான் அந்த பவளப்பாறை. அது எல்லாமே சின்ன சின்ன அனிமல்ஸ், அதெல்லாம் சாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த கோரல்ஸ் எல்லாமே ப்ளீச் ஆகிடும். அப்புறம் வந்து ஆசிட் ஆகிறதுனாலையும் இந்த அனிமல்ஸ் எல்லாமே பாதிக்கப்படுது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா சீ லெவல் ரைஸ். நிறைய நீங்கள் வீடியோலெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, சென்னை மூழ்க போகிறதா, கல்கட்டா மூழ்க போகிறதா, கொச்சின் மூழ்க போகிறதா அப்படின்னாக்கா ஆமாம் போகிறது தான். எப்போ இன்னும் ஒரு 100 வருஷம் கழித்து மூழ்கலாம். எவ்வளோ மூழ்க போகுது? இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த செஞ்சுரி பிகினிங்கில் வந்து இல்லை ஒரு 1 mm வருஷத்துக்கு 1 மில்லிமீட்டர் தான் கடல் மேலே உயர்ந்தது. இப்போ 1900லேருந்து 1990 வரைக்கும் இல்லை ஒரு 2000 வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 1.5 mm 1.5 மில்லிமீட்டர் தான் வருஷத்துக்கு சீ லெவல் ரைஸு இருந்துச்சு. அதே 2005 2015 பார்த்தீங்கன்னா 3.6 மில்லிமீட்டர் சீ லெவல் அதிகமாகிட்டே வருது. வருஷத்துக்கு அதனுடைய சீ லெவல் ரைஸ் அதிகமாகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? போலார் ஐஸ் உருகி வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா 2100 வந்து அரை மீட்டர்லேருந்து 1 மீட்டர் வரைக்கும் வருஷத்துக்கு இது இன்க்ரீஸ் ஆக போகுதுங்கிறது உண்மை. நாசாவில் வந்து National Atmospheric and Space Administration USA NASA அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா இது ஒரு எஸ்டிமேட் பண்ணாங்க. அவங்க வந்து அமெரிக்கா மட்டும் அவங்க பார்க்கறதில்ல, உலகம் பூரா என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறதையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கால்குலேஷன் படி நம்ம இந்தியாவில் பர்டிகுலராக சென்னையில் பார்த்தீங்கன்னா பெரம்பூர் ஏரியா வரைக்கும் கடல் தண்ணி உள்ளே போக போகுது. கடல் தண்ணினா டைரெக்டாக இல்லை, வாய்க்கால் நீரோடை அது மாதிரி இப்போ இது இருக்குல்ல கெனால்ஸ், அது வழியாக தண்ணி வந்து அதெல்லாம் லோ லையிங் ஏரியாவில் பூரா உங்களுக்கு கடல் தண்ணி உள்ளே போகும். இந்த மாதிரி கடல் தண்ணி உள்ளே போகும்போது என்ன ஆகுனா தண்ணி ஆக்சுவலாக ஃபிசிக்கலாக போய் மூழ்கடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, கிரவுண்டில் வந்து இந்த சால்ட் வாட்டர் இன்ட்ரூஷன் இருக்கும். சால்ட் வாட்டர் அதாவது உப்பு தண்ணி இன்ட்ரூஷன் ஆகும்போது உங்களுக்கு நிலத்தடி நீரினுடைய தன்மை மாறிடும். குடிக்கிறதுக்கு தண்ணி நல்ல தண்ணி கிடைக்காது. ஏன்னா கடல் தண்ணி பூமிக்கு அடியில் உள்ளே நுழைஞ்சி உங்களுக்கு குடிக்கிற தண்ணியே இல்லாமல் போயிடும். உப்பு தண்ணி தான் குடிக்க வேண்டிய நிலைமை வரும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது உங்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்காது, எல்லாம் உப்பு தண்ணி. போர் போட்டிங்கன்னா உப்பு தண்ணி தான் வரும். இந்த மாதிரி அது மட்டும் இல்லை, அக்ரிகல்ச்சர் உங்களுக்கு த்ரூ அவுட்டு கோஸ்டல் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அக்ரிகல்ச்சர் விவசாயம் பண்ணுற இடத்துலலாம் வந்து விவசாயம் பண்ண முடியாதனால போயிடும். ஏன்னா வந்து உங்களுக்கு மேலே தண்ணி கடல் தண்ணி உள்ளே நுழையாட்டாலும் அடியில் வந்து இன்ட்ரூஷன் வந்து அதிகமாகிடும். கடற்கரை ஓரங்களில் வந்து மேங்க்ரூவ் காடுகள்னு இருக்கும், சீ கிராஸ், சீ வீட்ஸ், இதெல்லாம் பார்த்திங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை நல்லா கிரகிக்கிறது. இதெல்லாம் நம்ம காப்பாற்றணும், நிறையா வளர்க்கணும். மேங்க்ரூவ் காடுகள் இதெல்லாம் வளர்க்கும்போது அது கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக உறிஞ்சி நம்ம இந்த Climate Change இம்பேக்டை வந்து குறைக்கும்.